வணக்கம் நண்பர்களே. வாரம் ஒரு முறை உங்களுடன் நீங்களே பேசியிருக்கிறீர்களா? குறைந்தபட்சம் வாரம் ஒரு முறை. இது என்ன கேள்வி? நமக்கு நாமே பேசிக்கொள்வது என்பது ஒரு மனம் பிறண்ட நிலை, பைத்தியக்காரன் என்றல்லவா சொல்வார்கள். இவர் ஏதோ உங்களுக்கு நீங்களே பேசிக்கொண்டு பேசுகிறீர்களா என்று கேட்கிறாரே என்று நீங்கள் நினைத்தால் மிக நுணுக்கமாக நுண்ணியமாக கவனியுங்கள். நான் சொல்ல வருவதை, உங்களுக்குள் நீங்களே பேசிக்கொள்வது என்பது உங்களை அறியாமல் தினமும் நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் தெளிவு நிலையோடு உங்களுக்குள் கே எழும் கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்வது போன்று பேசுவது, அதற்கு தன்னிலை உணர்ந்த, அதாவது நடப்பு, அந்த ப்ரெசன்ஸில் இருக்கணும் மைண்டு. என்ன நடக்கிறதோ அதை உன்னிப்பாக கவனிக்கின்ற மனநிலை இருந்தால் உங்களுக்கு நீங்களே பேச ஆரம்பித்து விடுவீர்கள். இன்னொன்று, உங்களுக்கு உங்களுக்குள் ஒரு குரல் எழ வேண்டும். எண்ணங்கள் எழுவது என்பது வேறு, குரல் எழுவது என்பது வேறு. எண்ணங்கள் என்பது உங்களுடைய அன்றாட நிகழ்வுகளில் நிகழ்வுகள் அந்த நிகழ்வுகளிலிருந்து நீங்கள் வருகின்ற எண்ணங்கள். ஆனால் குரல் என்பது அது எண்ணங்களிலிருந்து அடுத்த நிலைக்கு சென்று அது குரல்களாக ஒலிக்க துவங்கும். இது சிலருக்கு இந்த பயிற்சிகள் அளிக்கப்படும். மனப்பயிற்சி, தியான பயிற்சி இதெல்லாம் கொடுப்பார்கள். இது ப பல்வேறு நிலைகளை கடந்து கொடுப்பார்கள். சிலருக்கு வாழ்க்கையே அந்த பயிற்சி கொடுத்து விடும். அவர்கள் அவர்களுக்கு அவர்களுக்குள்ளே அந்த குரல்கள் எழ ஆரம்பிக்கும். குரல்கள் என்றால் அந்த குரலுக்கு அவர்கள் அந்த குரல் கேட்கும் பொழுது அது குரலாகத்தான் நமக்குள் ஒரு குரல் எழுகிறது என்பதை உணர வேண்டும் அல்லவா? நான் இப்போ சொன்னேன், உங்களுக்கு நீங்களே பேசிக்குவீங்களா அப்படின்னு. அந்த உணர்ந்தால்தான் ஆஹா நமக்குள் ஏதோ ஒரு குரல் கேட்க ஆரம்பிக்கிறதே என்று ஒரு விழிப்பு நிலை, ஒரு விழிப்புணர்வு நிலை வரும். அந்த நிலையிலிருந்தால் நீங்கள் பதில்களை ஒன்று வெளியே தேடுவீர்கள் அல்லது உங்களுக்குள்ளே நீங்கள் பேச ஆரம்பிப்பீர்கள். இதற்கு கிடைக்கும் விடைகள் தான் உங்களை வாழ்வில் அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தி செல்லும். இது ஒரு மாபெரும் பிரபஞ்ச ரகசியம். என்ன சாதாரணமாக சொல்கிறீங்க, நீங்கள் சொன்னால் அது பிரபஞ்ச ரகசியம் ஆயிருமா அப்படின்னா, நீங்கள் நன்றாக உன்னித்து கவனித்து பாருங்கள். அந்த குரல்கள் எண்ணங்களினுடைய அடுத்த வடிவம். எண்ணங்கள் எதிலிருந்து வருகிறது? உங்களுடைய பழக்க வழக்கங்களிலிருந்து வருகிறது. நீங்கள் யாரை சந்திக்கிறீர்கள்? மன்னிக்கணும், பழக்க வழக்கங்கள் என்றால் யாரை சந்திக்கிறீர்கள்? சந்திப்பவர்கள் இந்த என்ன ஒரு செய்தி உங்களுக்கு கொடுக்கிறார்கள்? அவர்கள் மொழியாக, பேச்சு வழியாகவும் சரி, உடல் மொழியாகவும் சரி, அல்லது ஏதோ அவர்கள் செய்யும் செயல்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு செய்தி கொடுப்பார்கள். அது எண்ணங்களை தோற்றுவிக்கும் நமக்குள். இந்த எண்ணங்கள் ஒரு செயல்களாக மாறும். அது மாறுவதற்கு முன்னால் அந்த குரல் கேட்கும். அந்த குரலில் மிக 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 நான் எத்தனை மிக வேண்டுமானாலும் போட்டுக்கொள்கிறேன், மிக மிக உன்னிப்பாக நீங்கள் கேட்க வேண்டிய அந்த குரலை சில சமயங்களில், ஏனென்றால் அந்த குரலுக்கு தர்க்க ரீதியான நியாயங்கள் தெரியாது. அது தனக்கு அதிகம் போதிக்கப்பட்ட அல்லது அதிகம் தாக்கம் செய்தவர்களை குரலாக ஒலி ஒலிக்கும். அதில் மிக நல்ல குரல்கள் இருக்கும். அதை விழிப்புணர்வு இருப்பவர்கள் மட்டுமே கண்டுகொள்வார்கள். அப்படி கண்டு கொண்டுள்ளவர்கள் செயலாற்றுவார்கள், செயலாற்றுபவர்கள் மேன்மையடைவார்கள். சிம்பிள். இதே குரலில் தவறான பாதைகளுக்கு செல்லக்கூடிய குரலும் கிடைக்கும். அதனால்தான் விழிப்புணர்வு உள்ளவர்கள் மட்டும் அந்த குரலின் நியாய, அந்த தர்க்க ரீதியான நியாய அநியாயங்களை அது புரிந்து கொண்டு அதை செயல்படுத்துவதும் அல்லது அப்படி அந்த குரலோடு இசைந்திருப்பதும் அது அவர்களுக்கு கைவசமாகும். உதாரணமாக, ஒருவர் மகிழ்ச்சியான நேரத்தில் அவர் கேட்டு ரசித்த ஒரு பாடல் அவர் வருத்தமான நேரத்தில் அது மீண்டும் ஒலிக்கும். இதை நிறைய பேர் உணர்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நீங்கள் வருத்தமான நேரத்தில் ரொம்ப வருத்தமாக இருந்திருப்பீங்க. அந்த நேரத்தில் ஒரு குரல், ஒரு எங்கேயோ எப்போ கேட்ட ஒரு பாடல் ஒலிக்கும். அப்படி என்றால் உங்கள் மனம் ஆரோக்கியமாக இருக்கிறது என்ற அர்த்தம். அது எடுத்து கொடுக்கிறது. இந்த அதிர்வு, இந்த பாடலை கேட்கும்போது இவருடைய மன மனதினுடைய அதிர்வலைகள் மகிழ்ச்சி அதிர்வலைகளாக இருந்தது. அப்போ இதை நாம் இப்போது இவர்களுக்கு கடத்தினால், இவர்களுக்கு கொண்டு சென்றால் இவர் மகிழ்ச்சி அடைவார் என்று உங்கள் மனம் மிக சிறந்த மிக நல்ல வேலைக்காரனாக வேலை செய்கிறது என்று அர்த்தம். உங்களுக்கு நீங்களே பேசிக்கொள்வதில் ஆரம்பித்து அது ஒரு சிறந்த வேலைக்காரனாக உங்களுக்கு பணி செய்ய ஆரம்பிக்கும். அது பணி செய்ய ஆரம்பித்தால் வாழ்வு சிறக்கும். சவால்கள் முன்னால் தான் இருக்கும். அவைகளை நீங்கள் கடந்து கடந்துதான் ஆக வேண்டும். சவால்களை கண்டு ஏன் பயம் வருகிறது? என்ன போதாமை? ஏன் பயம் ஏன் எழுகிறது? அடுத்த வீடியோக்களில் நான் சொல்கிறேன். தொடர்ந்து சேனலில் என்னுடைய வீடியோக்கள் பெறுவதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.